சனாதனத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற இயக்கங்களோட கட்சியோட, உதாரணம் எடுத்துக்கிங்கன்னா பிஜேபி, இந்துத்துவ அமைப்புகளில் போய் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற அமைப்பில் இதில் இதுக்கு பின்னணி என்னவாக இருக்கும்?
சனாதனத்தால் பாதிக்கப்படுகிற மக்கள், சனாதனம்ங்கிறது வந்து எந்த மக்களை இத்தனை நூற்றாண்டுகளில் ரொம்ப கீழே வச்சிருந்து மேல்நிலைக்கு வராமல் படிக்கக்கூடாதுன்னு தடுத்தாங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே பாஜகவை நோக்கி போகிறாங்க, சனாதனத்தை உயர்த்தி நோக்கி அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து பாஜகவில் பங்கெடுக்கிற பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனர் அல்லாதவருக்கும் ரெண்டு காரணம் இருக்குது. நீங்கள் வந்து பார்ப்பனர் அல்லாதவர்கள் வந்து ஏன் வந்து பாஜக மாதிரி சனாதனத்தை உயர்த்தி பிடிப்பதை இவங்களும் சனாதனம் அடையாளம்னு சொல்கிறாங்கன்னா, அவங்க சனாதனத்தை நிஜமாவே ஆதரிச்சு பேசுகிறாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் அவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவை ஆதரிப்பதன் மூலமாக, பாஜகவின் லட்சியமாக இருக்கிற சனாதனத்தை ஆதரிப்பதன் மூலமாக தனக்கு ஒரு தனிப்பட்ட லாபம் கிடைக்குது, தனக்கு ஒரு தலைவர் பதவி கிடைக்குது, தனக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குது, அந்த கட்சியின் பாஜகவின் பிரமுகர்களை அவங்க சொல்ற சனாதனம் ஜாதியெல்லாம் இருக்கணும்னு சொல்வதன் மூலமாக எனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு முக்கிய பங்களிப்பு, அதுல ஒரு பிழைப்புவாதம் வந்து அதுல முக்கிய பங்கு வகிக்குது. அதன் மூலமா எனக்கு ஒரு என்ன சொல்றது, நான் ஒரு அதான் நீங்க தலைவர் பதவி வரலாம், அமைச்சர் ஆகலாம், கவர்னர் ஆகலாம், இன்னும் பல்வேறு பதவிகள் அதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு பகுதியில் வந்து அதை வச்சுக்கிட்டு நம்ம நாலு பஞ்சாயத்தை பண்ணலாம் அப்படிங்கிற பின்புலம்லாம் அதில் சார்ந்து இயங்குதுங்கிறது ஒன்று. இன்னொரு புறத்தில் வந்து சனாதனத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் படிநிலையில் இருக்காங்க பார்த்தீங்களா, அதோட படிநிலையில அந்த படிநிலை இருக்கிறவங்க இயல்பாகவே சனாதனத்தை ஆதரிக்கிற கட்டத்துக்கு மாறுறவங்களாக இருக்கிறாங்க. அது எப்படி இருக்கிறாங்கன்னா, தனக்கு மேல் உள்ள பார்ப்பனர்கள் தன்னை இழிவா நடத்தும் போது அது சனாதனத்தில் பாதிக்கப்பட்டதா அவங்க உணர்றாங்க. மாறாக அதை நம்ம வந்து ஒரு பெரியாரிஸ்டாக, ஒரு அம்பேத்கரிஸ்டாக இந்த மாதிரி சனாதனத்துக்கு வந்து சாதியெல்லாம் கூடாதுன்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு பார்ப்பனை ஆதிக்கத்தை தகர்த்து இடைநிலையில் ஆதிக்க ஜாதிக்காரர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னா, அவருக்கு கீழே இருக்கிற மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள் தன்னோட நிலைக்கு வருகிறார்கள்னு பார்க்கும்போது அப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து அதை பிரேக் பண்ண விரும்புறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா சனாதன ஆதரவாளராக மாறிடுறாங்க. அப்போ சனாதனம்ங்கிறது பார்ப்பனை மேன்மை தான் வலியுறுத்துது அப்படி இருந்தாலும் அதுல வந்து எனக்கு கீழே இருக்கிற ஜாதிகள் என் குடும்பத்துல சம்பந்தம் பண்றதா, என் வீட்டு பொண்ணு அவங்க கல்யாணம் பண்றதா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல பேர் சினிமா நடிகர்கள் அவங்க இவங்கெல்லாம் வந்து சனாதனத்தை ஆதரிப்பதாகவும் இந்த சாதி மறுப்பு திருமணம்ங்கிறது மோசமானதுங்கிற கருத்தும் ஒரு சினிமா நடிகர் கூட சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சுயமரியாதைங்கிறது வந்து ரொம்ப மோசமானது, திராவிடங்கிற சொல்லி எனக்கு ஆத்திரம் மூட்டுதெல்லாம் சொல்றான்னா, ஏன் அந்த ஆள் அப்படி சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்து அவன் சாதி நிலையிலிருந்து தனக்கு கீழ் உள்ள சாதியை சேர்ந்தவர்கள் தன் ஜாதி பெண்களை திருமணம் பண்ணுவதை ஒவ்வொரு ஜாதிக்காரர்களும் தன் ஜாதிக்கு எதிரான கண்ணோட்டமா கருதுறாங்க பாத்தீங்களா. அந்த படிநிலையில என்ன பண்றாங்கன்னா, இவங்க எல்லாம் மேல தன்னை அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, நான் பார்ப்பனர்களுக்கு அடிமையா இருக்கு, நான் தயாரா இருக்கிறேன், எனக்கு கீழே இருக்கிறேன், எனக்கு இணைய வரக்கூடாதுங்கிற அந்த மனோபாவம் அதுல வினையாற்றுது. அப்ப அது போன்ற மனோபாவம் உள்ள சாதிக்காரர்கள் முதல் செல்வாக்கு பெறுவதற்கு இவர்கள் எல்லாம் அதை உடச்சி வெளியே வராங்க. அல்லது தன்னை வெளிப்படையா பேசுவதற்கு காரணம் என்னன்னா, அதில் வந்து பார்ப்பன ஆதிக்கத்தை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்வதை விடவும் தனக்கு கீழே உள்ள ஜாதிக்காரர்கள் தனக்கு இணையாக வருவதை ஒத்துக்கொள்ளாத மனநிலை இருக்கு பாத்தீங்களா, அந்த மனநிலை தான் சனாதனத்தை மேல ஆதரிப்பதற்கு அவங்க காரணமா இருக்குது. அப்ப அடிப்படையில் இன்னைக்கு என்னதான் பெரிய ஆதிக்க ஜாதியா இருக்கிற பெரிய நில உடைமை சாதியா இருந்தாலும் கூட சனாதனத்தை நாங்க ஆதரிப்போம், அதுதான் சரின்னு சொல்லிட்டு பேசினாலும் கூட அவங்க இன்னைக்கு வந்து ஆ படிச்சிருக்கிறாங்க, தமிழ் படிச்சிருக்கிறாங்க, எழுத படிக்க கத்துருக்கிறாங்க அப்படின்னா அது சனாதன எதிர்ப்பின் மூலமா தான். ஒரு பார்ப்பனர் இல்லாத ஆதிக்க ஜாதிகள் படித்தது சனாதன எதிர்ப்பின் மூலமா தான் படிச்சிருக்கிறாங்கிற உண்மையை மறந்து விட்டு அதை எதிராக இருந்துகிட்டு அவங்க பேசுறாங்கன்னு சொன்னா தனக்கு கீழே இருக்கிறவங்க மேல வந்துடக்கூடாதுங்கிற ஒரு ஒரு அந்த சாதிய காழ்ப்புணர்ச்சியின் சிஸ்டத்தை அவங்க கட்டமைக்கிறாங்க. அதன் மூலமாக அவங்க செல்வாக்கு தேட பாக்குறாங்கிறத பகிரங்கமா ஜாதி அவர்கள் அதை செய்யறாங்க. அதே தமிழ் தேசியம் பேசுறவங்களும் மறைமுகமா தமிழ் உணர்வின் காரணமாக நாங்க வந்து சாதி தமிழ் சாதிகள்னு சொல்றது, அந்தந்த சாதிக்கு ஒரு குணாம்சம் இருக்குதுன்னு சொல்றது, இந்த சாதியில் இருக்கிற பெண் அந்த சாதியில் பெண் வாழவே முடியாது, அவங்க பண்பாடு வேற இவங்க பண்பாடு வேறன்னு சொல்றத இந்த மாதிரியான சாதி வெறியர்களின் ஒரு முற்போக்குடியமாக பேசுற விஷயமாக தமிழ் தேசியம் பேசுகிறவர்களும் அந்த சனாதனத்தை உள்ளடக்கி இருக்கிறாங்க. அப்ப சனாதனத்தின் கூறுகள்ல என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அடிப்படையில் பார்ப்பனியும் தனக்கு இணையா எந்த ஜாதிக்காரரும் வரக்கூடாதுன்னு நினைக்குது. அதுக்கு அடுத்து இருக்கிற ஜாதிக்காரர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா தனக்கு கீழே இருக்கிறவங்க யாரும் மேல வந்துடக்கூடாதுங்கிறதுனால அந்த ஜாதி சிஸ்டத்தின் பிரகாரம் அவங்க இயங்குறாங்க. இதுல ரொம்ப கீழே இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க சனாதனத்தை ஏன் உயர்த்தி பிடிக்கிறாங்கன்னா அதன் மூலமாக தனிப்பட்ட முறையில் தான் சார்ந்த சமூகத்துக்கு சனாதனம் ரொம்ப கேவலமா நடத்தினாலும் பரவாயில்ல, எனக்கு பதவி கொடுக்குது, எனக்கு ஒரு முக்கியமா நடத்துது, எனக்கு அதுல லாபம் கிடைக்குதுங்கிறதுக்காக அவங்க ஆதரிக்கிறாங்கிற இந்த சட்டத்துக்குள்ள சனாதனத்தை பாதிக்கப்படுகிறவர்கள ஆதிக்க ஜாதியிலிருந்து ரொம்ப பின்தங்கிய சாதி வரைக்கும் ஒடுக்கப்பட்ட சாதி வரைக்கும் ஏன் சனாதனத்தை ஆதரிக்கிறவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களோட சாதியோட ஆதிக்கத்தை காப்பாத்திக்கலாங்கிற ஒரு எண்ணமும், அதே சமயத்தில் இந்த பக்கத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள்ல ரொம்ப கீழே இருக்கிறவங்க ஏன் சனாதனத்தை பின்புலத்தில் போறாங்கன்னா இண்டிவிஜுவல் தனிப்பட்ட லாபங்களுக்காக அதை போறாங்க அப்படிங்கிறது தான் அதோட பின்னணி.